இந்த உலகத்துல நரகத்தின் நுழைவாயில் எங்க இருக்கு தெரியுமா? துர்க்மெனிஸ்தான்ல. தொண்ணூத்தி ஆறு சதவீதம் முஸ்லிம்ஸ் வாழக்கூடிய இந்த நாட்டுல தாடி வளர்த்தா உங்களை கைது பண்ணிடுவாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துர்க்மெனிஸ்தான் பத்தின பல பிரமிக்க வைக்கும் உண்மைகள் தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்துல மக்கள் குறைவா சுத்தி பார்க்கக்கூடிய ஒரு தேசம் தான் இந்த துர்க்மெனிஸ்தான். இந்த நாட்டு மக்களுக்கு சந்தேக பிறவி அப்படின்ற ஒரு கெட்ட பெயரும் இருக்கு. ஏசியால இருக்கக்கூடிய இந்த துர்க்மெனிஸ்தான துர்க்மெனியானோ சொல்றாங்க. இந்த நாட்டோட தலைநகரமா அஸ்கபாத் இருக்கு. துர்க்மெனிஸ்தான் ஒரு சின்ன நாடு. இந்த நாடை நிறைய பேர் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாங்க. சோ ஒரு பாவப்பட்ட தேசம் தான் இந்த துர்க்மெனிஸ்தான் நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறு. இந்த நாட்டோட தலைநகரத்துல நிறைய மேனுபேக்சரிங் கம்பெனி இருக்கு. அரசாங்கத்தோட முக்கிய இடங்கள் எல்லாமே இந்த அஸ்கபாத்ல தான் இருக்கு. இந்த அஸ்கபாத் நகரம் பாக்குறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கோ அதே அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லியான நகரமும் கூட. நம்ம நாட்டுல செலவு பண்ற காசை விட இந்த அஸ்கபாத் நகரத்துல மூணு மடங்கு அதிகமா நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்கும். துர்க்மெனிஸ்தான் நாட்டுல அறுபது லட்சம் மக்கள் வாழ்றாங்க. பாப்புலேஷன் லிஸ்ட்ல நூத்தி பதிமூணாவது இடத்துல இந்த கண்ட்ரி இருக்கு. ஐம்பத்தி அஞ்சு சதவீத மக்கள் சிட்டி ஏரியாலையும் நாற்பத்தி அஞ்சு சதவீத மக்கள் ரூரல் ஏரியாஸ்லயும் வாழ்றாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா வெறும் பதிமூணாயிரம் பேர் மட்டும்தான் இந்த நாட்டை சுத்தி பார்க்க வந்திருக்காங்க. தலைநகரம் அஸ்கபாத்ல உங்களால நிறைய ஒயிட் பில்டிங்ஸ பார்க்க முடியும். ஆனா குறைவா செலவாகிற ஒரு பில்டிங்கை கூட பார்க்க முடியாது. துர்க்மெனிஸ்தான்ல வெயில் பயங்கரமா அடிக்கும். அதுக்கு காரணம் எழுபது சதவீத நிலப்பரப்பு அங்க பாலைவனமா தான் இருக்கு. ஏசியால பாலைவனம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இப்போ பாலைவனமா இருக்கக்கூடிய இந்த இடம் ஒரு டைம்ல கடலா இருந்திருக்கு. அதுக்கு ஆதாரமா இந்த இடத்துல இருந்து நிறைய கடல் எச்சங்களை எடுத்திருக்காங்க ஆர்கியாலஜிஸ்ட். சோ இது எல்லாத்தையும் உங்களால துர்க்மெனிஸ்தான்ல போய் பார்க்க முடியும். அங்க போய் பார்க்கும்போது டைம் மிஷினே இல்லாம முப்பது மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உங்களால போக முடியும். துர்க்மெனிஸ்தான் மக்களை பத்தி சொல்லணும்னா அவங்க ரொம்பவும் ரிசர்வ் டைப் மக்கள். இந்த நாட்டுக்கு போய் நீங்க உதவின்னு கேட்டா உதவி கிடைக்கும். ஆனா அந்த உதவி கிடைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் எல்லாருமே புகைப்பிடிக்க தடை விதிச்சிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய எந்த கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்க்கும் ஸ்மோக் பண்ண மட்டும் அனுமதியே கிடையாது. துர்க்மெனிஸ்தான்ல படிப்பை வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா பாக்குறாங்க. ஏதாவது ஒரு பேரண்ட்ஸ் அவங்களோட குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பல அப்படின்னா அவங்கள தேச துரோகிகள் லெவலுக்கு பாக்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்க படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. பொதுவா ஒரு தனி மனிதன் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்றதை நம்ம பார்த்திருப்போம். ஆனா ஒரு சிட்டியே கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்குன்னா அதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த நாட்டோட தலைநகரம் அஸ்கபாத் ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்கு. அஸ்கபாத்ல இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் எல்லாமே மார்பிள் மூலமா கட்டப்பட்டது. அதுவும் வெள்ளை கலர் மார்பிள் யூஸ் பண்ணி தான் கட்டியிருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த அஸ்கபாத் சிட்டிக்கு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் கொடுத்திருக்காங்க.
துர்க்மெனிஸ்தான்ல natural gas, crude oil production ரொம்ப அதிகமாவே இருக்கும். நேச்சுரல் கேஸ் ப்ரொடக்ஷன் பண்றதுல இந்த உலகத்துல டாப் டென்ல இந்த கண்ட்ரியும் இருக்கு. இந்த நாட்டுல பெட்ரோல் விலை ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு லிட்டர் பெட்ரோல் நம்ம இந்திய பணத்துக்கு வெறும் முப்பத்தி நாலு ரூபாய் மட்டும்தான். டூ தௌசண்ட் டைம்ல இந்த நாட்டுல அறுபது சதவீத மக்கள் ஏழ்மை நிலையில தான் இருந்தாங்க. ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இந்த நாடு முன்னேறி வருது. நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே இந்த நாட்டுல நரகத்தின் நுழைவாயில் இருக்கு. அஸ்கபாத்ல இருந்து இருநூத்தி முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவுல ஒரு பாலைவன கிராமத்துல உள்ள ஒரு பெரிய குழி தான் இது. இந்த குழிக்குள்ள எப்பவுமே தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நாற்பத்தி ஏழு வருஷமா இந்த இடத்துல தீ எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல இந்த இடத்துல மீத்தேன் இருக்கிறது தெரிய வந்து அங்க குழி தோண்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா குழி தோண்ட ஆரம்பிச்ச கொஞ்ச நாளிலேயே அங்க இருந்த மீத்தேன் கசிய தொடங்கியிருக்கு. இதை தடுக்கிறதுக்கு எவனோ நம்ம பையன் தீ பத்தி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ பத்தின தீ தான் இன்னைக்கு வர அணையல. துர்க்மெனிஸ்தான் கிட்டத்தட்ட ஒரு முஸ்லிம் கண்ட்ரி தான். அங்க தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஒரு சதவீத மக்கள் முஸ்லிம்ஸ் தான். மூணு புள்ளி ஆறு சதவீத மக்கள் கிறிஸ்டின்ஸா இருக்காங்க. மீதமுள்ள ஜீரோ புள்ளி மூணு சதவீத மக்கள் எந்த ஒரு மதத்தையும் ஃபாலோ பண்ணல. என்னதான் இந்த நாட்டுல நீங்க தொண்ணூத்தி ஆறு சதவீத முஸ்லிம்ஸ பார்த்தாலும் ஒரு முஸ்லிம கூட பெருசா தாடி வச்சுட்டு பார்க்க முடியாது. ஏன்னா இந்த நாட்டுல பெருசா தாடி வளர்க்கறத பேன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி அதிகமா முடி வச்சிருக்கிற ஒரு நபரை கூட இந்த நாட்டுல உங்களால பார்க்க முடியாது. அதிகமா முடி வளர்க்கறதையும் அதிகமா தாடி வச்சிருக்கிறதையும் இந்த நாட்டுல தடை பண்ணிருக்காங்க. இந்த நாட்டுல உங்களால நிறைய ஷீப் ஸ்கின் தொப்பிய பார்க்க முடியும். இந்த நாட்டு மக்கள் ஆட்டு தோல் மூலமா உருவாக்கப்படக்கூடிய தொப்பியை தான் அதிகமா போடுறாங்க. இதை அந்த நாட்டோட அடையாளமாவும் பாக்குறாங்க. துர்க்மெனிஸ்தான் நாட்டுல ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த நாட்டு மக்களுக்கு தண்ணீர் மற்றும் கேஸ் சிலிண்டர் முழுக்க முழுக்க ஃப்ரீ, கூடவே கரண்டும் ஃப்ரீ. ஆமாங்க, அந்த நாட்டுல கேஸ் சிலிண்டர், தண்ணி, உங்க வீட்டுல உங்க கடையில பயன்படுத்தக்கூடிய கரண்ட் எல்லாமே முழுக்க முழுக்க ஃப்ரீ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தான் இந்த சட்டத்தை அமல்படுத்தினாங்க. இந்த நாட்டுல லைவ் கான்சர்ட் பெருசா நடக்காது. நடக்கிற லைவ் கான்சர்ட்லயும் பின்னாடி பாட்டை போட்டுக்கிட்டு சிங்கர்ஸ் அவங்களோட வாயை மட்டும் அசைச்சிருக்காங்க. இதை உன்னிப்பா கவனிச்ச துர்க்மெனிஸ்தான் அரசாங்கம் இனிமே ஏதாவது லைவ் கான்சர்ட் நடந்துச்சு அப்படின்னா அங்க வரக்கூடிய சிங்கர்ஸ் ஒழுங்கா பாடுங்க, சும்மா இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது அப்படின்னு யாராவது லைவ் கான்சர்ட்ல வெறும் பாட்டை மட்டும் போட்டுக்கிட்டு வாய் அசைச்சிங்க அப்படின்னா உங்களை நாங்க கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. துர்க்மெனிஸ்தான்ல ஒரு கவலையான விஷயம் என்ன அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு எந்த ஒரு சுதந்திரமும் கிடையாது. சோ பிரஸ் மீடியாவால கவர்மெண்ட் பத்தி ஒரு சின்ன விஷயம் கூட தப்பா சொல்ல முடியாது. அப்படி சொன்னாங்கன்னா அடுத்த நாளே அந்த கம்பெனி இருக்காது. என்னதான் துர்க்மெனிஸ்தானுக்கு குறைவான சுற்றுலா பயணிகள் வந்தாலும் துர்க்மெனிஸ்தான்ல டசோகஸ் அப்படின்ற ஒரு ஃபேமஸான இடம் இருக்கு. இது துர்க்மெனிஸ்தானுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் உள்ள பார்டர்ல இருக்கு. இந்த இடம் எப்படி ஃபேமஸ் ஆச்சுன்னா இந்த இடத்துல ஏழு கிலோ எடை உள்ள ஒரு எரிக்கல் விழுந்திருக்கு. இந்த எரிக்கல் விழுந்ததுக்கு அப்புறமா தான் இந்த இடம் ஃபேமஸ் ஆயிருக்கு.
முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பழங்கால வீடுகள் உள்ள ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸை துர்க்மெனிஸ்தான்ல உங்களால பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, துர்க்மெனிஸ்தானோட ஹிஸ்டரி, அவங்களோட பழங்கால விஷயங்கள், அவங்களோட வரலாற்று பெருமைகள், இது எல்லாத்தையும் சொல்ற மாதிரி துர்க்மெனிஸ்தானோட தலைநகரான அஸ்கபாத்ல ஒரு நேஷனல் மியூசியம் இருக்கு. அங்க போய் உங்களால பாத்துக்க முடியும். நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே துர்க்மெனிஸ்தான் ஒரு காஸ்ட்லியான நாடு. ஸோ இந்த நாட்டுக்கு நீங்க போயிட்டு வரக்கூடிய செலவு கண்டிப்பா வாரத்துக்கு நம்ம இந்திய பணத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படும். நீங்க இங்க இருந்து போற செலவு, அங்க தங்குற செலவு, அங்க சுத்தி பார்க்கும்போது நீங்க வாங்கக்கூடிய செலவு, அங்க சாப்பிடக்கூடிய செலவு, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது கண்டிப்பா ரொம்பவும் காஸ்ட்லியா தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். இந்த நாட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எங்களோட கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.